<laughs> எப்ப பார்த்தாலும் மாமியாரை வச்சு வாங்கம்மா உள்ள இருக்க, போங்கம்மா உள்ள இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நம்ம என்ன அதான் நம்ம மாடர்ன். எல்லாரும் வீடியோக்குள்ள வாங்க. எப்படி சொல்ல தெரியலையே. சரி ஓகே, இப்போ கமெண்ட் ஆஃப் the டே பார்த்துருவோமா? நம்ம வீடியோ முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ கமெண்ட் ஆஃப் the டேவை பார்த்துருவோம். கமெண்ட் படிச்சிருவோமா? பெல் பட்டன் தான் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் செஞ்சு 4 வருஷம் ஆச்சு, வீடியோ தான் வர மாட்டேங்குது. ஓல்டு வீடியோ தான் ரிப்பீட் மோட்ல பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. மாமி உங்களுக்கு தான் அது வந்து நின்றுக்கிட்டு பெல் பட்டன் அமுத்துங்க, அதை அமுத்துங்க, இதை அமுத்துங்கன்னு சொல்லாதீங்க. எல்லாம் அமுத்தி தான் வச்சுக்கிட்டு போகலாம். ஆமா வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னடி உச்சி குடுமி ரொம்ப நேரமா என்னமோ புலம்பிக்கிட்டு இருக்கிறிய?
முதல்ல நின்று ஒட்டி கேட்டுட்டு தான் இந்த ஜெயின்சா.
சரி பண்ணி வாங்கிருவா அவ இவட்டினாக்கா. உங்க அம்மா வயசுடி எனக்கு.
எங்க அம்மா மாலா கபருக்குள்ள போயிட்டாங்க, நீ மட்டும் இருக்கிறியே. வந்துருவா, இரு வர்ற ஜெயின்சா, போயிடாத.
வா வா வந்து தொலை, ஒன்ன மூத்தாக்குறவா. எங்கடி ஜெயின்சா ஆளையே காணோம். மழை பெஞ்சா விட்டு விட்டு வெளியே வரமாட்டாளம்மா, களிமண்ணில் செஞ்ச பொம்மையாட்டம். ஆமா ஆமா ஆமா, ரோடெல்லாம் மழை பெஞ்சா நாத்த கேடாவுல கிடக்குது, ரோட்டில் நடக்கவா ஏழுது. அதனாலதான் வீட்டுல இருந்துடுறதுமா. இந்த ஷூவை வேற போட்டுக்கிட்டு நடக்க இயலால, ஷூ காயறதுக்கு 3 நாள் ஆகுது. பெரிய இந்த சுகர் ஷூவை வாங்கி போட்டுக்கிட்டு ஷூவை பற்றி பேசிட்டு பெரிய உட்லாண்டு மாதிரி. எங்க அரபி எப்போ ஆளை காணோம், சோறெல்லாம் ஆக்க சொல்லிட்டு வந்துக்கிறியோ? அதெல்லாம் அவ்வ பொட்டு பொட்டுன்னு வேலை பார்த்து வச்சிருவாங்க காலையிலேயே. நம்மளுக்கு ஒன்றும் இது கிடையாது மாமா. உனக்கு என்னடி ஆள் இருக்குது சமைச்சு வைக்கிறதுக்கு? கேளுங்களேன். அந்த ஏலியன்ஸ் வந்து பண்ண உருப்படியான காரியம் அரபி அப்பாவை கொண்டு வந்து விட்டது தாண்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ வந்தது நல்லா இதாத்தாமா இக்குது. இல்லாட்டி மழை நேரத்தில் போட்டுக்கிட்டு நம்ம நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்கணும். அழகாக போட்டு போட்டுட்டு ஏனத்தை விளக்கி வச்சிடுறாங்க, துணியை வாஷிங் மிஷினில் போட்டுடுறாங்க, காய வச்சிருது. அது ரொம்ப இதாகிக்குதுமா. இருந்தாலும் கை கால் வலிக்குது. ஏன் வலிக்காது? 100 லாத்து வெறும் லாத்து அங்கே இங்கே லாத்து நீண்டா ஏன் வலிக்காது கையும் காலும்? ஒரே மன உளைச்சலாக்கிடு ஜெயின்சா. என்ன உல உனக்கு என்ன மன உளைச்ச? அப்படிலாம் பேச மாட்டியே, ஏன் மருமவ எதுவும் சண்டையா? அது இல்லடி ஜெயின்சா, நிறையா ஜனங்க கேட்டுக்குதுவோ விஜய் மேலையா மாமி உங்களுக்கு காண்டு, டிவிக்கு அசம்பிள் ஹியர்னு ஒருத்தன் சொல்கிறான். அப்புறம் வந்து என்னென்னமோ கேட்குதுவோமா. நமக்கு என்ன விஜய்க்கு நமக்கு என்ன இருக்குது? வாக்கியா தகராறா வரப்பு தகராறா? தமிழ்நாடை துண்டாடணும்னு நினைக்கிறதுல அவனும் ஒரு ஆள். நம்ம நாடு அமைதியாக வடநாட்டு மாதிரி இல்லாமல் அமைதியாக இருக்கிறோம் நம்மெல்லாம், எல்லாரும் சகோதரத்துவமாக. அது அந்த மாதிரி கல்ச்சரை பயிலெல்லாம் உள்ளே வந்தானோன்னு வச்சுக்கிறோங்களேன், வந்து உருப்படாதவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நாட்டை துண்டாடிடுவானோ தமிழ்நாட்டை. அதனால தான் அவனெல்லாம் வரக்கூடாதுன்னு போராடுறோம். போராடுவோம் போராடுவோம். அல்லாவே உச்ச கட்டத்துக்கு இல்லாம போயிட்டா தெரியாம கேட்டுவிட்டோமா. சரி சரி இரு, ப்ரெஷர் கூட வாக்கித, மாத்திரை இத்திரே பாடு.
போட வேண்டிய நாட்டை நினச்சி இதாக்கிடி நமக்கு வேற என்ன? நம்ம போயிடுவோம் இன்னும் கொஞ்சம் நாளே இல்லை. நம்மளை பிள்ளைகள நிம்மதியாக வைக்கமா இல்லையா? அதுக்கு ஒரு நல்ல தலைவர்கள் வரணும். அதுக்கு வந்து தலைவர்களை திரையில தேடக்கூடாது, தரையில் தேடணும். <laughs> அருமையான வசனமாவல இருக்குது. ஆட்டோ பின்னாடியே எழுதலாம் போல கேடி. ஏற்கனவே ஒரு ஆட்டா பின்னாடி எழுதினது தான் இது. அதை தான் பார்த்துக்கிட்டு வந்து படிச்சு சொல்கிறேன். எத்தனை ஆட்டாவில் தான் எழுதுறது இதையே? மனுஷன் இதில் எழுதணும், நெஞ்சில், அப்போ தான் உருப்படும். அப்பண்டாக்கா நீ வந்து டாட்டு போட சொல்றியா? விளக்காம தடி வாங்க போறா ஜெயின்சா. போடி வீட்டுக்கு போ. காலையில வந்துட்டுக்கிட்டு டாட்டு டோட்டாண்டுக்கிட்டு போ.
ஏமா உன்னை எங்கெல்லாமா தேடுறது?
யாரு பிச்சை மவனா?
ரொம்ப நக்கல் தாம்மா உனக்கு. வாஷிங் மிஷின் வாங்கினியே, இஎம்ஐ கட்ட மாட்டியாமா? தேடி தெரிய வேண்டியதா இருக்கு ஒன்னே வேற.
உன்னைய யாரு தேட சொன்னா? நான் அங்க வீட்டுல இல்லாட்டி இங்கே இப்பேன். ஏன் தெருவே தேடுறா? அதாரட்டி அதுக்கு தான் மாற்றி கொடுத்தேன். வந்துட்டானே தேடிக்கிட்டு. என்ன வாஷிங் மிஷின் ஒழுங்கா ஓட மாட்டேங்குதே.
ஏமா அதெல்லாம் நல்லா ஓடுமா, சும்மா ஏதாவது சொல்லாதம்மா, பணத்தை கட்டுமா.
அல்ல அல்ல அல்ல, இவன் வேற இல்லாம வந்து பணத்தை கட்ட அதை கட்டி இதை கட்டுக்கிட்டு அழுக்கே போக மாட்டேங்குது. காலரெல்லாம் கல் அழுக்கா கிடக்குது. என்ன உருப்படாத வாஷிங் மிஷின் தான். அதான் அழுக்கு போயிரும் அது இதுன்டா வாங்கும்போது. உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணாடா போ, அடுத்த மாதம் வந்து கட்டுறேன்.
அம்மா அதெல்லாம் நல்லா அழுக்கு போகுமா. நீங்க என்ன லிக்விட் யூஸ் பண்றீங்க?
சும்மா ஒன்று ஒன்றுக்கா போட்டுக்கிட்டு இருக்கிறம்மா ஒவ்வொரு லிக்யூடு. ஏற்கனவே பாத்திரம் விளக்குறது இருந்துச்சு, அதை ஊற்றுனேன். ஒரே நுர தள்ளிக்கிட்டு கிடந்துச்சு. ரொம்ப நுரையா வருதுன்னு இப்போ சபீனா பவுடர் தான் அள்ளி கொட்டுனேன். அது என்னன்னா திட்டு திட்டா ஆயிக்குது. இப்போ நான் தான் வாஷிங் மிஷினு.
சபீனா பவுடர் இல்லாம பாத்திரம் விளக்குறதுமா.
அரபியை பார்க்க சுடுதண்ணி போடுற சட்டி கண்ணங்க நேண்டு கிடந்துச்சு மையட்டம். சபீனா பவுடரை போடுறது பளிச்சுண்டு ஆயிடுச்சு. அதே போவையில் ஏன் சட்டை போவாதே அழுக்கு. வாஷிங் மிஷினு தப்பு, உருப்படாத வாஷிங் மிஷினு. போ போ, காசு 3 மாதம் கழிச்சு வந்து கட்டுறேன். அழுக்கே போகல. இப்போ தான் வாஷிங் இது வந்துட்டானுவா. உருப்படாதான் பாலிசை கூப்பிடுவேன்.
அம்மா நீ போலீஸை கூப்பிடுறியா இல்ல நான் கூட்டிட்டு வந்துருவேன். வருவேன் அடுத்த வாரம், காசு எடுத்து வைக்கணும் மரியாதையா. ஆமா, இல்லைன்னா அவ்வளவுதான்.
என்னடா அவ்வளோதான் அவ்வளோதான்னுக்கிட்டு தெருவுக்குள்ள வந்து பொம்பளை வள்ட்ட என்ன பண்ணிடுவா? ஆளுங்க நினச்சிருக்கிறீங்களா? அதான் கட்டுறேங்கிறாள், கட்டுவாப்பா. எந்த இதை கொடுத்த மாதிரி தான். காசு இல்லாட்டி இப்போ நம்ம பக்கம்ல திரும்புவா, காசு இந்தா கொடுன்னுக்கிட்டு என்னம்மா சொல்லி அவனை விரட்டி விட்டு பண்ணு. போ போ, வருவா வருவா. அங்கெல்லாம் தேடக்கூடாது. எங்கிட்டு வாசல்ல தான் கத்தக்கூடாது. என் மவன்லாம் உருப்படாதவன், பெரிய குடியாரன், வரக்கல்லு தான் அவன்லாம், செங்கல் சைக்கோ மாதிரி உள்ளவன். போயிரு. <laughs> சூப்பர் அடி. இதுக்கு தான் ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வேணுங்கிறது, தைரியமாக பேசுறதுக்கு. என்ன வாஷிங் மிஷினு பக்கிற வாஷிங் மிஷினு இல்லாட்டி அடுத்தா தூக்கிட்டு போ வந்தே. ஆமாம், வேற கடையில் போய் இன்னொன்று வாங்கிக்கிறேன். அப்புறம் அது ஒரு 2 மாதம் ஓடும். விற்கும் போது கெஞ்சும் அணுவா, அதை வாங்கிருங்க மேடம், அதை வாங்கிருங்க மேடம்ண்டு. ஒரு 10 நாள் காசு கட்ட லேட்டாக போயிடுச்சுனாக்கா வந்து நிற்கிறது வீட்டு வாசலில். நல்லவனாட்டம்.
ஏமா அந்த குக்கு வித்து பேமாலியில போய் 1 கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க. 12,000 ரூபா வாஷிங் மிஷின் கட்ட முடியல உங்களுக்கு.
ஆமா ஆமா, இவன் தான் வந்து எண்ணி கொடுத்தான் அந்த 1 கோடியை. உருப்படாதவன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, அடுத்த வாரம் வருவேன். ஃபுல் அமௌண்ட்டும் எடுத்து வைங்க. ஆமா.
போயிட்டு வா வாப்பா, இப்போ உனக்கு தான் எண்ணிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே தீபாவளி நேரம் ஒன்றும் வியாபாரம் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எல்லா கடையும் புலம்பிக்கிட்டு இருக்கிறானோ கடைக்காரனோலாம் இப்போ தான் வந்துட்டான். காசு வேணும் பணம் வேணுக்கிட்டு. போ போ.
அம்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதம்மா, அடுத்த வாரம் வருவேன்.
போடா போடா, சும்மா அவன் வருவேன் போவேன்னுக்கிட்டு. பொம்பளை வைக்கிற தெருவுக்குள்ள சும்மா சும்மா வரக்கூடாது. அம்மா பேரன் குட்டி முசாப்பா ஒத்தம்போது உன்னை தூக்கி வெளியே வீசிடுவான். ஆளை காண எங்கிட்டு தோஞ்சானு தெரியல. இப்படி வேலையிலமா புரளியை கிளப்பி விட்டு கடன் கொடுத்தவன் பூரா கேட்டு வந்து வரட்டு வாசல்ல நிற்கிறான். 1 கோடி கொடுத்தானோ 1 கோடி கொடுத்தானோட்டு. அங்கே என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தானடி தெரியும். இப்படி வெறுமனை புலம்பிக்கிட்டே இருந்தா தெரியுமாடி? வாடி பிளாஸ்பேக்கை போட்டு விடுவோம்.
Welcome back cook with Pemali. இங்க வந்திருக்கிற எல்லாரும் கோமாளி.
என்னாடி நம்மளெல்லாம் கோமாளிங்க கழிச்சலாயிருவான். ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, என்ன கோமாளிங்கிறிய? நான்லாம் இது குக்கு.
நீங்க எல்லாம் குக்கா இல்ல பேசிக்காவே மக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த சமையல் மூலமா தெரிஞ்சுக்கிற போறோம். நீங்க எங்கெல்லாம் என்ன சமைக்க போறீங்க அப்படின்றத எல்லாரும் இப்போ விரிவா சொல்லுங்க பார்ப்போம்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
வரிசையா அப்படியே ஒவ்வொரு ஆளாக சொல்லுங்க. நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, என்ன செய்ய போறீங்கன்றத. இது எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகும் விஜய் டிவியில். அதுக்காக எல்லாமே ரெக்கார்டிங் பண்ணப்படுது.
நான் கொஞ்சம் லிப்ஸ்டிக்கை கம்மியா போட்டுக்கிட்டு வந்துட்டேன், போட்டுக்கிட்டு வந்துடவா கூடவா?
அதுக்காக இப்போ டைம் இல்லை, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அந்த கடைசியில் நிக்கிறீங்களா ரெண்டு பேரு, நீங்க என்ன செய்ய போறீங்க? ரொம்ப எங்களுக்கு வந்து எக்ஸைட்டிங்கா இருக்கு. எல்லா குக்கு நிகழ்ச்சிகளையும் லேடிஸ் தான் கலந்துக்குவாங்க. இப்ப முதன் முறையா ரெண்டு ஜென்ஸ் கலந்துருக்கீங்க. நீங்க என்ன சமைக்க போறீங்கிறத சொல்லுங்க. மாப்பிள்ள, நம்ம செய்யற சாப்பாடு வந்து ரொம்ப டெலிசியஸாவும் நம்ம ஊருடைய புகழை பரப்புறதாவும் இருக்கணும். அது மாதிரி ஒன்று சொல்லிடுவோமா? இறால் வாடா செய்யறோம்னு சொல்லிடுவோமா?
அடா சாச்சா போட்டுக்கிட்ட இறால் வடை அந்த வடானேடா. அதுக்கெல்லாம் இறாலை உரைக்கணும்டா. உரைச்சிக்கிட்டு தேங்காவெல்லாம் உடைக்கணும். அதான் செய்வானே. சும்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சும்மா ஈஸியாக அவ்வளோதான் சொல்ல.
ஏய் என்ன சமைக்கணும் தான் எல்லாம் தான் பண்ணி தான் ஆகணும். நீ என்ன, நீ தோசை சுட்டுருமா பேசாம?
ஆ சூப்பர் ஐடியாடா. மாவை கடையில் வாங்கிட்டு வந்தோமா, தோசை கல்ல வச்சு ஊற்றுனோமான்னு போயிட்டா இருக்கலாம். சும்மா போட்டுக்கிட்ட
ஹலோ சார், என்ன டிஸ்கஷன்லயே ஒரு எபிசோட் முடிஞ்சிரு போலக்க. நிறைய டிஷ் ப்ரிப்பேர் பண்ண வந்திருக்கீங்களோ? Very good very good.
நிறைய டிஷ் திங்கதான் தெரியும் உங்களுக்கு. செய்யறாங்க தெரியும். தொண்டையெல்லாம் கவ்வுது. ஓ தேத்தனிய போடுங்க, அதான் உங்களுக்கு சரி. அதுக்கே ஒழுங்கா சீனி போட மாட்டியே.
நட மண்டல நறுக்குன்னு கொட்டினான்னு வச்சுக்க, அப்புறம் போண்டா போட்ட மாதிரி ஆயிரம் மண்டல பார்த்துக்க. சாமரை வாய மாட்டேன்.
Sir no violence please.
இவ வேற குண்டம்மா. இப்போ நாங்கள் கடைசியாக சொல்கிறோமா, நீ மற்ற ஆள்கிட்ட கேள. எல்லாரும் ஃபர்ஸ்ட் இங்கே தான் வருவியா? நாங்களே கன்ஃபியூஷனில் இருக்கோம்.
லேடிஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அவங்க ஜென்ஸ் வெக்கப்படுறாங்க.
ரொம்ப வெக்குனவதான் உன் தம்பி.
ஹலோ ஹலோ மேடம் மேடம், நான் சொல்றேன்.
டக்குன்னு யாராவது சொல்லுங்கம்மா.
நாங்க வந்து வட்டலப்பம் வைக்கிறோம் சார், ரொம்ப ஃபேமஸ் எங்க ஊர்ல.
வட்டுலப்பம்மா? இது வரைக்கும் நான் கேள்விப்படாத டிஷ்ஷா இருக்கு. என்ன அது சாப்பிடுறது தானே, பேரே சரியில்லையே.
அதெல்லாம் எங்களுடைய ட்ரெடிஷனல் டிஷ். செஞ்சு தரேன், அப்புறம் பாருங்க எப்படின்னு மயக்கம் தள்ளும்.
என்னது மயக்கம் தள்ளுமா?
சார் டேஸ்ட் மயக்கம் அது வேற, தேங்காய் பால் கூட ஊற்றி சாச்சி போடுறேன் இருங்க அவங்கள.
அடி சந்திரனிப்பா நம்ம செய்யலாம்னு நினைச்சிக்கிட்டு இருந்ததுல அவ சொல்லிவிட்டா உருப்படாதவ. என்னடி நம்ம என்னடி செய்யலாம் ரசிதா? ஜெயின்சா வட்டலப்ப மாதிரி அதை விட டேஸ்டா உனிக்குதடி. கோப்படை செஞ்சு விட்டுருவோம் மாடி. கோப்படையா? அதுக்கு மரவடி கிழங்கெல்லாம் வாங்கணும், உரிக்கணும், இதுங்கன்னு இதுங்கன்னு அதுங்கன்னுன்னா என்ன பண்றது? காசு மட்டும் வேணும்ல. இவராலமா அங்கேருந்து கிளம்பிக்கிட்டு. சார் நாங்க கோப்படை வேற வேற level.
Welcome back to cook with Pemali. எல்லாரும் கை தட்டுங்க, அதுதான் நம்ம கோமாளி. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.